ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், மணி என்னன்னா மணி இப்போ 1க்கு மேலே தாண்டிடுச்சு. மணி என்னடா ஆக்சுவலி ஆமாம் கரெக்டாக 1 மணி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, என்ன தூக்கம், எப்பா சரியான தூக்கம். காலையில் எங்களை மட்டும் 6 மணிக்கெல்லாம் கத்தி கத்தி எழுப்பி விட்டுறானுங்க. 6 மணி 5:30 மணிக்கெல்லாம் வந்து எழுப்பி விட்டுறானுங்க. இவனுங்க பாருங்க தூக்கத்தை, இவங்க தூக்கத்தில் மட்டும் நம்ம கையை வைக்கக்கூடாது. கையை வச்சா சும்மா கெட்ட கோவம் வரும் எல்லாத்துக்கும். இங்கே பாருங்க, அப்படியே உழைச்சி களைச்சி ஓடா தேஞ்சி போய் 2 பேர் இங்கே பாருங்க. அது மெத்தையில தான் படுத்து தூங்குவாங்க. அதை பார்த்தீங்களா, என்ன ஒரு ஒய்யாரமான தூக்கம் தூங்கிட்டு இருக்கான்னு. இவன் இருக்கானே, இவன் ஃபுல்லாக இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இப்போதான் எந்திரிச்சு வந்து இங்கே படுத்து கிடக்கான். அங்கே தூங்குனது பத்தலையாம், டைனிங்கில் தூங்குனது பத்தலை, இங்கே வந்து படுத்து கிடக்கான். இவன் தான் ஃபர்ஸ்ட் காலைல 5:30 மணிக்கெல்லாம் கோழி மாதிரி கூவி எழுப்பி விடுறது இவன் தான். பார்க்கறது பாரு, ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி. நீ ஒன்றும் தெரியாத பிள்ளையா நீனு? சவுண்ட் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்கான். ஒரே கத்து, எப்படி ஆவும் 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 ஆவுன்னுக்கிட்டு ஆடா பாரு. இங்கெல்லாம் பாருங்க, அசந்து தூங்குறாங்க. களைச்சிட்டாங்கப்பா. நைட்டு ஃபுல்லாக நைட் டியூட்டி பார்த்துருக்கானுங்க. வீட்டை சுற்றிலும் காவல் இருக்கிறது இவங்க தானே. காவை காத்துட்டு போலீஸ்மேன்ஸ் பார்த்தீங்களா, கலரை போலீஸ் ட்ரெஸ் போட்டிருக்கானுங்க. இவர் வந்து டாக்டர். அதனால காலையில் 6 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவார் இந்த டாக்டர். எழுப்பி விட்டு காலையில் எந்திரிச்சாதான் உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு 6 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவாரு இந்த டாக்டர். ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருக்கவர். இவங்க வந்து காக்கி ட்ரெஸ் போட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக டியூட்டி பார்த்துட்டு, ஆம்பா நைட்டு ஃபுல்லாக வீட்டை சுற்றி என்னென்ன பூச்சி பட்டு இருக்கோ எல்லாத்தையும் பிடிச்சி நைட்டு ஃபுல்லாக டியூட்டி பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு பகலில் படுத்து தூங்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நைட் டியூட்டி, இவருக்கு வந்து காலை டியூட்டி. பார்த்தீங்களா, இன்னொருத்தவர் இருக்காங்க, மூக்கில் கொஞ்சம் பட்டை போட்ட மாதிரி. அவங்க வந்து வக்கீல். அந்த வக்கீல் அம்மா வந்து அப்பப்போ தேவைப்படுறப்ப கேஸ் எடுத்துப்பாங்க. அவங்க இருக்காங்க. என்னடா இன்னும் தூக்கம் வருதா? தூங்கு தூங்கு, என்னத்த வேலை, 1:30 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் சோறு கிடச்சிடும், மீன் சோறு. நல்லா சாப்பிட்ணும்ல, அதனால் நல்லா தூங்குனாதான்யா சாப்பிட முடியும். நீ நல்லா தூங்குயா, கொடுத்து வச்சவையா, தூங்குயா, அம்மா மசாஜ் பண்ணி விடுவாயா? என்னப்பா டாக்டரே, எதுக்கு மேலே ஏறி உட்காந்துருக்கீங்க? டாக்டர் டாக்டர் கீழே இறங்கி போறார். போமா அங்கிட்டு, எல்லையெல்லாம் போட்டு விடாதீங்க. இவங்க போலீஸ், காக்கி ட்ரெஸ் போட்டிருக்கவங்க போலீஸ், போலீஸ்மேன். 2 போலீஸ் இருக்கீங்க. இந்த போலீஸ் வந்து கோவக்கார போலீஸ், எப்போ பார்த்தாலும் என்னை அடிக்கிற போலீஸ், என்னைய கடிச்சு விடுற போலீஸ். அந்த போலீஸ் இருக்கே குட்டு போலீஸ். ஏய் என்ன அவனை நக்கி விடுற? டே டே என்னடா பண்ற? பார்த்தீங்களா, அவன் நக்கி விட்றான்னு அவனை தப்பா நினச்சிக்காதீங்க, சரி நல்ல பிள்ளை நினச்சிக்காதீங்க. அவன் நக்கி விட்டு அவனை கடிக்கன்னு கடிச்சு சண்டைக்கு கூப்பிட்றான். இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருங்களேன், வெயிட் பண்ணுங்க. கொஞ்ச நேரத்தில் எப்படி சண்டை வருதுன்னு பாருங்க. ஏய் உன்னை பற்றி தாண்டா சொல்லிட்டு இருக்கேன். டேய் நடிக்காதடா, டேய் நடிக்காதடா, டேய் நடிக்காதடா, டேய் நீ நடிக்காதடா. இப்போ பாருங்க சண்டை இன்னும் கொஞ்ச நேரத்துல. தூங்கிட்டான் அவன், எழுப்பி விட்றியா?
முடிஞ்சா அவனை எழுப்புடா பார்ப்போம். நீ முடிஞ்சா அவனை எழுப்பு, எழுப்பு அவனை. கோணக்காய் மண்டையா, கோணக்காய் மண்டையா. இவன் தான் குட்டு கேளுமா, சி குட்டு பாய்மா, நம்மளுடைய கோல்டு குட்டு பாய். மூஞ்ச பாருங்க எப்படி பாக்குது. கோல்டு குட் பாய், அழகு பையா. உன்ன மாதிரி ஒரு பிள்ளைய பார்க்க முடியாதுடா. நீ அழகிடா, நீனு அழகண்டா. கோல்டே, என் தங்கம். ஒரு ஆளுக்கு பத்திக்கிட்டு எரியும் அப்படி சொல்ல சொல்ல. என் செல்லம், என் வைரம், என் புஜ்ஜுக்குட்டி, என் தங்க பிள்ளை, என் பட்டு பிள்ளடி நீனு, அழகண்டி நீனு, நீ அழகண்டி, நீ அழகு ரதண்டி நீனு, என் செல்ல பிள்ளடி நீனு, அம்மா குட்டி, என் புஜ்ஜுக்குட்டி. ஏன்டா உதைக்கிற? ஏய், அழகன் தானே சொல்லிட்டு இருக்கேன், எதுக்கு உதைக்கிற? உன்னை நான் புகழ்ந்து தானே பேசிட்டு இருக்கேன். போம்மா, அவன்கிட்ட அழகா தலகாணி மாதிரி படுத்துருந்தான், அவனை பிடிச்சி எழுப்பி விட்டுட்டேன். நானும் எழுப்பினி, அவன் தான் எந்திரிச்சு போயிட்டான். எங்கடா அவன்? ஏ, எங்கடா போனா? ஓய், ஓடிட்டானா அதுக்குள்ள? எங்க போறானுங்கன்னே தெரியல. ஓகே ஓகே, நீ தூங்கு, உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். So sorry, good bye. நீ தூங்குடி செல்லம், தூங்கு தூங்கு தூங்கு. நைட் டியூட்டி பார்க்கணும்ல, தூங்கு தூங்கு. ஓகே, நைட் டியூட்டி பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்கப்பா.